மனிதீய அவலம், மனிதர்கள் மனித மிருகமாக காமத்துக்காகவும் கேடுகட்ட எண்ணத்தை கேடுகட்ட எண்ணத்திலும் கேடுகட்ட வாழ்க்கையிலும் வாழ்ந்து கொண்டு நல்லவர்களைப் போன்று வேஷதாரிகள். அதற்கு காரணமானவர்களும் இருபத்தி ஏழு நபர்கள், ஒன்பது நபர்கள் தெய்வங்கள். அத்துணை கலகக்காரர்கள் எங்களுக்கு மனதளவில் பாவங்கள் செய்தாலும் இந்த வையத்திற்கும் எங்களை வழிநடத்தும் இந்த பிரபஞ்ச சக்திக்கும் நாங்கள் என்றைக்குமே வந்து வந்து உண்மையாக கடப க கடமைப்பட்டு தான் நாங்கள் வந்து இந்த உலகியல் சுழற்சி முறையில் வந்து எங்களுடைய வாழ்க்கை பயணம்.